வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம் இந்தியாவின் பாரம்பரிய உணவுகளை பற்றி ஆராய்ச்சி செய்தபோது அதிர்ச்சி அடைந்தனர். தமிழர்களின் பண்டைய உணவான பழைய சோறுதான் அவர்கள் வியப்பிற்கு காரணம். இந்த palayasoru பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நம் முன்னோர்கள் வாழ்வோடு இரண்டர கலந்தது பழைய சாதம். காலையில் ஒரு முட்டி கஞ்சியை வெங்காயம் பச்சை மிளகாயோடு சேர்த்து குடித்துவிட்டுதான் வயலுக்கு போவார்கள். அவர்களுக்கு தேவையான உடல் வலிமையையும் சத்தையும் அந்த பழஞ்சோறுதான் கொடுத்தது. சாதத்தில் தண்ணீர் ஊற்றி இரவு முழுவதும் ஊறவிடும்போது அது லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா எனும் நுண்ணுயிர்கள் வளர்கிறது. லேசாக அமிலத்தன்மையும் உண்டாகும். அதனால்தான் அதில் புளிப்புச்சுவை ஏற்படுகிறது. நுண்ணுயிர்கள் வைட்டமின்களை உருவாக்குவதால் பி வைட்டமின்கள் அதிகரிக்கிறது. புரதமும் மாவுச்சத்தும் எளிதில் செரிக்கப்படுகிறது. ஓர் இரவு முழுவதும் ஊறுவதால் அதன் ஊட்டச்சத்துகள் அதிகரிக்கப்படுவதுதான் அதன் சத்துக்கு காரணம். சாதம் மீதி இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைத்து மறுநாள் சூடு செய்து சாப்பிடுவதை விட தண்ணீர் ஊற்றி வைத்து சாப்பிடுவது செரிமானத்துக்கும் நல்லது, சத்துக்களும் கிடைக்கும். ஆராய்ச்சியில் பழைய சோற்றில் என்னென்ன சக்திகள் இருக்கிறது என்று அறிந்தபோது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிறது, உடல் சோர்வை போக்குகிறது, உடலில் உள்ள அணுச்சிதைவுகளை தடுக்கிறது, உடல் சூட்டை தணிக்கிறது, வயிற்றில் உள்ள பழைய கழிவுகளை விரைந்து வெளியேற்றுகிறது, உற்சாகமான மனநிலையை தருகிறது. வெயில் காலங்களில் மட்டுமல்ல, அனைத்து நாட்களிலும் சாப்பிடுவதற்கேற்ற அருமையான உணவு பழைய சோறுதான் என்று பலவிதமான நன்மைகளை பட்டியலிட்டனர். இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்ததும் how to make palayasoru என்று அமெரிக்கர்கள் இந்திய நண்பர்களிடமும் இணையத்திலும் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டனர். அகத்தியர் குணவாகடம் என்னும் மருத்துவ நூலில் பழஞ்சோற்றின் பெருமை பற்றி ஒரு பாடலே இருக்கிறது. பொதுவாகவே வெயில் காலத்தில் பித்தம் அதிகமாக இருக்கும். பித்தம் என்பது நெருப்பின் குணம். ஆனால் பித்தம் சார்ந்த நோய்களும் அதிகமாக ஏற்படும். செரிமான நெருப்பு அதிகரிப்பதால் பெரும் பசி எடுக்கும், உடல் எரிச்சல் ஏற்படும். இவை எல்லாவற்றையும் நியூட்ரலைஸ் செய்து உடம்பின் பலத்தை கூட்டுகிறது பழைய சோறு. சுருங்கச் சொன்னால் ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், சோற்று நீர் இரண்டையும் போக்கும். ஆனால் நாம் தான் இதை தின்னால் சளி பிடிக்கும், உடல் குண்டாகிவிடும் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு பழையதை பழித்து வருகிறோம். அது பெரிய தவறு. இனியாவது குப்பை உணவான பர்கரையும் பீஸாவையும் புரோட்டாவையும் தேடி அலைவதை நிறுத்துவோம். உடல் நலத்தை பேணுவோம். நன்றி.